நஞ்சுண்டாபுரம் செங்கல் சூளையில் பிடிக்கப்பட்ட பத்தடி பைத்தான் மலைப்பாம்பு. kovai தடாகம் நஞ்சுண்டாபுரம் பகுதியில் செங்கல் சூளைக்கு அருகே பத்தடி மதிக்கத்தக்க மலைப்பாம்பு ஒன்று வந்திருக்கிறது. இதனை அப்பகுதியில் இருந்த சிலர் பார்த்தவுடன் பயந்திருக்கின்றனர். பைத்தான் மலைப்பாம்பு அந்த பகுதியில் உள்ள புதர் ஒன்றுக்குள் சுருண்டு கொண்டது. உடனடியாக வனத்துறைக்கும் பாம்பு பிடி வீரருக்கும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அலைபேசியில் தகவல் தந்தனர். இந்த நிலையில் வனத்துறை வன பணியாளர்களும் வன உயிர் மற்றும் இயற்கை பாதுகாப்பு அறக்கட்டளை சார்ந்த பாம்பு பிடி வீரரான விக்னேஷ்குமாரும் நஞ்சுண்டாபுரம் இடத்திற்கு சென்றனர். அப்போது அங்கிருந்த மலைப்பாம்பை வனத்துறையுடன் இணைந்து பாம்பு பிடி உபகரணங்கள் உதவியுடன் பாம்பு பிடி வீரர் விக்னேஷ்குமார் மீட்டு பைக்குள் அடைத்தார். அடைக்கப்பட்ட பாம்பு பின்னர் மாங்கரை வனப்பகுதியில் விடுவிக்கப்பட்டது. பொதுமக்கள் தாங்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் புதர் மண்டி கிடக்காமல் பார்த்துக் கொள்வது அவசியமாக இருக்கின்றது. தற்பொழுது கோடை மழை பொழிந்த நிலையில் பல்வேறு இடங்களிலும் புதர்கள் காணப்படுகின்றன. இனி வரக்கூடிய காலங்களிலும் மழை அதிக அளவில் பொழியும் என்பதால் செடிகள் புதர்கள் வளர ஆரம்பிக்கும் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் புதர் பகுதிகளில் பாம்புகள் முகாமிடும் என்பதால் பொதுமக்கள் தங்களை சுற்றியுள்ள பகுதிகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள சமூக ஆர்வலர்கள் மற்றும் உயிரியல் ஆர்வலர்கள் வலியுறுத்தியிருக்கின்றனர். பொதுவாக மலைப்பாம்பு வனத்தில் இருக்கும் நிலையில் வனத்தை ஒட்டிய பகுதிகளில் அவ்வளவு எளிதாக பொதுமக்களுக்கு தென்படாது. ஆனால் செங்கல் சூளை அருகே பைத்தான் மலைப்பாம்பு வந்தது அப்பகுதி மக்களிடையே பதட்டத்தை ஏற்படுத்தினாலும் அதனை லாவகமாக பிடித்து வனத்தில் விடப்பட்ட நிலையில் பொதுமக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கின்றனர்.